அவன் ஒருவனை தவிர உங்கள் அனைவரையும் பாதுகாத்துக் கொண்டிருப்பவன் இல்லை. இந்த வானங்களையும் பூமியையும் இயக்கிக் கொண்டிருப்பவன் உங்களுக்காக, உங்களுக்காக மட்டுமே, மிருகங்களுக்காக அல்ல, தாவரங்களுக்காக அல்ல. அவை அனைத்தும் உங்களுக்காக. எந்த நாளிலும் மிருகங்களுக்கும் நீங்களும் சமம் என்று ஒரு உலகம் சொல்வது போன்று நீங்கள் எண்ணிக்கொண்டாதீர்கள். ஊர் உலகத்தை விட்டு விலகுங்கள். மனிதனுக்கு மட்டும்தான் இந்த உலகம், வேறு எவனுக்கும் கிடையாது. மற்றவை அனைத்தும் நமக்காக அடிபணிப்பவை, நம்முடைய உணவுக்காகவும் கூட. ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு தாவரமும் காற்று முதல் மறைவான அந்த ஆற்றல் முதலாக வெளிப்படையான இறைவனுடைய படைப்புகள் வரை ஒவ்வொன்றும் உங்களுக்கு அடிபணிய வேண்டும். கொசுக்கள் கூடாது என்பது உங்களுடைய உள்ளம் அறிவிக்கின்றது. என்னால் முடியாது என்று கூறுகின்றீர்கள். உங்களால் முடியும் என்று யார் சொன்னது? வேண்டுமா வேண்டாமா? கொசு வேண்டுமா கொசு வேண்டாமா? இவ்வளோ தான் கேட்டான். திமிர் எனக்கு புகை அடிப்பேன், அதை அடித்தேன், இதை அடித்தேன், ஆல் அவுட் பண்ணேன், இந்த ஆள் அவுட் பண்ணேன்னு தவிர அதை ஆல் அவுட் பண்ண முடியல. எப்படி நாம் தீர்மானிக்கின்றோம் என்னால் முடியாது என்று? உங்களால் முடியும் யார் சொன்னது? வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் எவ்வளோ திமிரான பதில், எப்படி முடியும் என்று அடுத்த கேள்வி. கொசுக்கள் வேண்டுமா வேண்டாமா? வேண்டாம். நீங்கிவிடும், நம்புங்கள். எத்தனையோ நாள் கொசு இல்லாமல் இருந்திருக்கீங்களே, பரவாயில்லை, கொசுவை காணாமல் கொஞ்ச நாள் கொசு இல்லை, திரும்ப கொசு ஆரம்பிக்கிறது. எங்கேருந்து வருது? அதை படைப்பவர்கள் நீங்கள் அல்ல. உங்களுடைய குணங்களுக்காக உங்களுக்கு ஒரு பிராணி உருவாக்கப்படுகின்றது. அதில் நீங்கள் சுகம் அனுபவியுங்கள். உங்களை விட அந்த பிராணி உங்களுக்கு மேலாக ஆதிக்கம் படைத்தது என்று. ஏனென்றால் நாம் மிருகங்கள் என்று எண்ணும் பொழுது, மனதை கைவிடும் பொழுது மிருகங்கள் அதனுடைய இயற்கைத்தன்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாம் மனதை கைவிடும் பொழுது இயற்கைத்தன்மையை மிஞ்சிய மன இச்சைகளில் தீவிரமாக இறங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் மனிதனும் அல்ல, மிருகமும் அல்ல, அதை விட கேவலமானவன். ஆகையினால் அந்த கொசு கூட உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக, கண்ணுக்கு தெரியாத வைரஸ் கூட உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வளவு அதை விட கேவலமானவர்கள் நாம். மனதை கைவிட்டதன் காரணமாக, மனதிற்குரிய இறைவனுடைய ஆற்றலை கைவிட்டதன் காரணமாக, உணவுக்கு விலை பேசியதன் காரணமாக. உணவுக்கு யார் விலை பேச மாட்டார்களோ அவர்களை கொண்டு வாருங்கள். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கான நிலைமை இதை விட கேவலமான ஒரு வாழ்க்கை எந்த ஒரு படைப்புக்கும் கிடையாது என்ற அளவுக்கு ஆகிவிடும். ஒரு ஈ, ஒரு கொசு உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் அதை கண்டு பயந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பணம் உபயோகப்படவில்லை, உங்களுடைய உணவுக்கும் உபயோகப்படவில்லை, உங்களுடைய நோய்கள் அவற்றின் காரணமாக இருக்கக்கூடிய நோய்களுக்கும் அந்த பணம் உபயோகப்படாது. உங்களுடைய மருந்துகள் உங்களை கொண்டு கொண்டிருக்கின்றது, அதிலும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள்.